மூன்று லட்சம் கோடி வருவாயை ஈட்டிய மகா கும்பமேளா அறுபத்தைந்து கோடி பக்தர்கள் பங்கேற்று உலக சாதனை. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த மாதம் தொடங்கிய மகா கும்பமேளா நாற்பத்தைந்து நாட்கள் நடந்த நிலையில் நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்த மகா கும்பமேளாவில் சுமார் அறுபத்தி ஐந்து கோடி பக்தர்கள் பங்கேற்று புனித நீராடியுள்ளனர். இதன் மூலம் அரசுக்கு இரண்டு முதல் மூன்று லட்சம் கோடி வரை வருமானம் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்துக்களுடைய மிகப்பெரிய நிகழ்ச்சியாக கருதப்படும் மகா கும்பமேளா என்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் புனித நிகழ்வாகும். இந்த ஆண்டு அது ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் பிரயாக்ராஜில் நடந்து முடிந்தது. மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் இந்த மகா கும்பமேளா நடந்த நிலையில் நேற்று பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியுடன் மகா கும்பமேளா நிறைவடைந்தது. கடைசி நாளான நேற்று மட்டும் பல லட்சம் பேர் புனித நீராடினர். ஒட்டுமொத்தமாக மகா கும்பமேளாவில் அறுபத்தைந்து கோடி பக்தர்கள் பங்கேற்று இருப்பார்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பொருளாதார ரீதியாகவும் மகா கும்பமேளா மிகப்பெரிய நிகழ்வாகவே இருந்துள்ளது. உத்தரப்பிரதேச அரசு இதன் மூலம் பெரிய அளவில் வருவாயை பெற்றுள்ளது. இது ஊபி மாநிலம் விரைவாக ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடைய உதவும் என்று அம்மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மகா கும்பமேளாவில் நாங்கள் சிறப்பாக நடத்தி காட்டியுள்ளோம். உத்தரப்பிரதேசத்தின் திறனை மகா கும்பமேளா எடுத்துக்காட்டுவதாக உள்ளது. மகா கும்பமேளா இந்த உத்தரப்பிரதேசத்தின் பொருளாதாரம் ரூபாய் மூன்று லட்சம் கோடிக்கு மேல் வளர உதவும் என்றும் கூறியிருந்தார். முன்பே குறிப்பிட்டது போல இந்த மகா கும்பமேளாவில் சுமார் அறுபத்தி ஐந்து கோடி பேர் பங்கேற்றுள்ளனர். இதுவரை நடந்த மகா கும்பமேளாவில் இவ்வளவு கோடி பக்தர்கள் பங்கேற்றது இல்லை. மகா கும்பமேளா என்பது மாநிலத்தின் பொருளாதாரத்திற்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் பங்களித்துள்ளதாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். பல்வேறு துறைகளை சேர்ந்த தொழில் முனைவோரும் இதன் மூலம் பலன் பெற்றுள்ளதாக அகில இந்திய வர்த்தகத்தின் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களிலும் கூட கும்பமேளா சமயத்தில் மாநில அரசுக்கு அதிக வருவாய் கிடைத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடந்த மகா கும்பமேளா சமயத்தில் மாநில அரசு ஆயிரத்தி பதினேழு கோடி ரூபாய் செலவழித்த நிலையில் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் வருவாயாக ஈட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா கும்பமேளாவுக்கு அரசு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் செலவழித்த நிலையில் அதில் இரண்டிலிருந்து மூன்று லட்சம் கோடி வரை வருமானம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உத்தரப்பிரதேச பொருளாதாரத்திற்கு மிகவும் பெரிய அளவில் உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு நடந்த மகா கும்பமேளாவில் நாலு கிரகங்களுடைய ஒரே கோட்டில் வந்திருந்தது. இது நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அரிய நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. இதன் காரணமாகவே பக்தர்கள் அதிகளவில் திரண்டனர். பல பாலிவுட் பிரபலங்கள், அரசியல் தலைவர்களும் கூட இதில் புனித நீராடினர். இந்த நிகழ்வுக்கு வரும் பக்தர்களுக்காக கூடாரங்கள், கழிப்பறைகள், உணவுக்கூடங்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்புகளும் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.